Hi friends, welcome to அம்மா சமையல் V2.com.
மாமி, இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க?
ஏம்மா, ஒரு சமையல் தான் பண்ண போகிறேன். என்னம்மா?
எனக்கு நேற்று நைட்லேருந்து ரொம்ப தலைவலியா இருக்காதான், உங்கள்ட்ட தலைவலி மாத்திரை இருக்கா, எங்க வச்சீங்கன்னு கேட்க வந்தேன்.
நீ ஒன்று மாத்திரை எதுக்குமா போட போகிற? மாமி ஒரு ஸ்பெஷலான மருந்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு நிமிஷத்தில் பண்ணி தரேன். அதை வாங்கி குடி, பட்டுன்னு தலைவலி போயிடும். மாத்திரை இனிமே போடாத தலைவலிக்கு.
சரி மாமி, அப்ப செஞ்சு தாங்க, சீக்கிரம் செஞ்சு தாங்க.
இப்போ உனக்கு செஞ்சு தரேன், கொஞ்ச நேரம் படுத்துடி. இப்போ நான் செஞ்சு தரேன். இப்போ நம்மளுக்கு தலைவலி ரொம்ப இருக்குன்னு வைங்களேன், தலைவலி போகிறதுக்கு வேற ஒன்றுமே வேண்டாம். ஒரு அரை கப்பு வெந்நி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு எலுமிச்சம்பழம். இதில் ஒன்று கூட வேண்டாம் பழம், இதில் பாதி எலுமிச்சம்பழம் தான் வேணும். இப்போ அம்மா அந்த இஞ்சியை தொலி சீவி துண்டு துண்டாக வெட்டி போட்டு இப்போ மிக்சியில் போட்டு நான் அரைச்சி கொண்டு வரேன். பாருங்கள், இவ்வளோ பெரிய துண்டு, ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கிடுங்க. அதை நல்லா தொலியை சீவிட்டு இப்போ இதை கழுவிக்கலாம். இப்போ இந்த கழுவின இஞ்சியை நம்ம இந்த மிக்சி கப்பில் நம்ம வெட்டி போட்டுக்கலாம். ஒரு ஆளுக்கு நமக்கு இப்படி ஒரு துண்டு போதும். இப்போ இதை அம்மா இதை அரைச்சி கொண்டு வரேன். பாருங்க, ஒரு துண்டு இஞ்சி அரைச்சிட்டு வந்துட்டேன். அம்மா இப்போ அதை நல்ல ஒரு அரிப்பை வச்சு அந்த வெந்நீரை நம்ம புழிஞ்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சதை அரிப்பில் போட்டு புழிஞ்சிக்கலாம். அரை கப்பு வெந்நி வச்சுருக்கோம், அந்த வெந்நீரை நம்ம புளியுதோம். பாருங்க, புழிஞ்ச உடனே அழகாக கொஞ்சம் கலர் நல்லா லைட்டாக ஆகிட்டு இதில் ஒரு எலுமிச்சம்பழத்தில் இப்போ பாதி வெட்டி நம்ம அதில் புழிஞ்சிக்கலாம். பாதி எலுமிச்சம்பழத்தை அந்த இஞ்சி சாறில் அப்படியே புழிஞ்சிக்கிடுங்க. வெந்நீல இஞ்சி அரைச்சி எடுத்துருக்கோம் நம்ம. பாருங்கள், ஃபஸ்ட்டில் இஞ்சி ஊற்றினோடனே ஒரு கலராக இருந்துச்சு. இப்போ நம்ம எலுமிச்சம்பழத்தை புழிஞ்ச உடனே அதை விட்டு லைட்டாக பிஸ்கட் கலராக மாறிட்டு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இப்போ கொஞ்சம் நைட் டியூட்டி ஆகிட்டு பார்த்துக்கிடுங்க. நைட்டில் தான் வேலை பார்த்துட்டு வரவங்களுக்கு தலைவலி அடிக்கடி வரும். பிள்ளைங்களுக்கும் ஆன்லைனில் இப்போ பாடமாயிட்டு பிள்ளைங்களுக்கும் தலைவலி வர சான்ஸ் இருக்குது பார்த்துக்கிடுங்க. அதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்தோம்னா மாத்திரையே நம்ம எடுத்துக்கிடுதோம். மாத்திரையே எடுக்காதீங்க. இந்த மருந்தை செஞ்சு குடிச்சு பாருங்க, டக்குன்னு குணமாயிரும். அம்மா சொன்னோம்னா ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்க. ஒரு தலை குத்தா இருக்கட்டும், ஒரு தலை வலியாக இருக்கட்டும், தலை ஃபுல்லாக வலிக்கட்டும், எதுனாலும் சரி நல்லா உடனே கேட்டுரும் பார்த்துக்கிடுங்க. ஒரு நிமிஷத்தில், ஒரு நிமிஷம் கூட ஆகாது, அதுக்குள்ளே கேட்டுரும். ஏம்மா இதாயா மருந்து ரெடி பண்ணிட்டேன் பாரு, இதை குடி மாமா.
நான் வாரேன் மாமி.
என்ன குடி, இப்போ பட்டுன்னு கேட்டுரும் பாரு. என்னம்மா குடிச்சு ஒரு நிமிஷம் ஆக போதே எப்படிமா இருக்கு?
இப்ப சுத்தமா இல்லவே இல்ல மாமி, தலைவலி நல்லா போயிட்டு நல்லா இருக்கு. இப்போ எனக்கு தலைவலியே இல்ல.
பத்தியா, இப்படி இனிமே குடி அரைச்சி தலைவலி வந்தா மாத்திரை இனிமே போடாது.
சரி மாமி, இப்படியே நான் இனிமே ட்ரை பண்ணேன்.
இதே மாதிரி நீங்களும் தலைவலி வரும்போது அம்மா சொன்னோம்னு ஒரு டைம் இதை யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அது பட்டுன்னு போயிடும். மாத்திரைகள் அவ்வளோ எடுக்காதீங்க. அம்மா சொன்ன மருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணிருங்க.